வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான சனிப்பெயர்ச்சி 2025 பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போறாரு. இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஓரளவு பணவரவு கிடைக்கும். குடும்பத்தோட அமர்ந்து சிரித்து பேசி மகிழக்கூடிய இனிய நிலைமை உருவாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான 15 முக்கியமான பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சனி பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போறாரு. அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு விலகுது. அதனால பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். நிலம், வீடு சார்ந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும். இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையுமே சற்று கவனமா இருக்கணும். இந்த வருஷம் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. இந்த கோள்களின் சாரங்களால் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பணவரவு வரும் வேலையில இயன்றளவு சேமித்து வச்சுக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல கல்லூரி மாணவ மாணவிகள் கல்வியிலும் வேலைக்கு செல்வோர் பணியிலும் மிகவும் கவனமா இருக்கணும். எக்காரணம் கொண்டுமே வேற பணிக்கு செல்லாதீங்க. சுப செலவுகளுக்கான கடன் வாங்கினாலும் தகுதிக்கு மேல அதிகமாக கடன் வாங்காதீங்க. பெண்கள் சமையல் பணிகளில் கவனத்துடன் செயல்படுங்க. சிலர் வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் கோலாகலமாக செய்வீங்க. வேறு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்குவீங்க. வாகன வசதி கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள் விலகும். சந்தோஷம் அதிகரிக்கும். சிலருக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். கர்ப்பிணிகள் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களின் எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசுங்க. சில நேரங்களில் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். யோகா, தியானம் மூலம் சரி செஞ்சுக்காங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு விலகிடும். இல்லத்தரசிகளே, குடும்பத்தில் உங்களோட கை வந்து ஓங்கி இருக்கும். உங்களோட கணவர் வந்து உங்களோட வேலைகளை பாதியாக பிரிச்சுக்குவார். மாமியார் மாமனார் உங்களை பெருமையாக பேசுவாங்க. அலுவலகம் செல்லும் பெண்களே, வேலை சுமை, மன உளைச்சலிலிருந்து நீங்கள் வந்து விடுபடுவீங்க. ஓரளவு பணவரவு கிடைக்கும். இருந்தாலும் அதை கையாள்வதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்தபடி உங்கள் ராசிக்கு 2, 7 மற்றும் 11ஆம் இடங்களை பார்க்குறாரு. அவர் உங்களின் 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால இடம், பொருள் ஏவலறிந்து பேசுவது நல்லது. கண்ணை பரிசோதித்துக்காங்க. சில நேரங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகும். சனி பகவான் உங்களின் 7ஆம் வீட்டை பார்க்கறதுனால மனைவிக்கு கை கால்வலி, மருத்து போதல், மறதி வரக்கூடும். அவருடன் வீண் வாக்குவாதம் வேண்டாம். பிரச்சனைகளை பேசி சரி செஞ்சுங்க. சனி பகவான் உங்களின் லாப வீட்டை பார்க்கறதுனால நெடுநாட்களாக வராமல் இருந்த பணம் எல்லாமே உங்களுக்கு கைக்கு வந்துடும். சுப செலவுகள் தேடி வரும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராசியை சேர்ந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள்லாம் வரும். உடல்நிலை குறித்து அக்கறை எடுத்துக்காங்க. அனுச நட்சத்திரக்காரங்க யாரையுமே நம்பி முதலீடு செய்யவோ யாருக்குமே ஜாமீன் போடவோ கூடாது. வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு மற்றும் பொருளாதார விஷயங்கள்ல மற்றவங்களை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க.
கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்களிடம் கவனமாக இருங்க. கடனை தவிர்த்துடுங்க. கவனக்குறைவால் வேலையில் பாதிப்புகள், பிரச்சனைகள் ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருங்க. விருச்சிக ராசியினர் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அங்கே வந்து வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். இருந்தாலும் சமாளித்து அதில் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. 2026 மே மாதத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். பழைய சரக்குகள் எல்லாம் வித்துரும். சிலர் சொந்த இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தை மாற்றும் வாய்ப்பு இருக்கு. நிறுவனம் சார்பில் அன்னதானத்துக்கு இயன்ற பங்களிப்பை செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை பளு குறையும். உங்களோட திறமையை பார்த்து உங்களோட அதிகாரிகள் வியந்து போவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இந்த வருஷத்தின் பிற்பகுதியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு டபுள் ப்ரொமோஷன் கூட கிடைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.